TNPSC படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு ஜெயிலர் எக்ஸாம் 2022 கேட்கப்பட்ட கேள்வி. இது உங்களுக்கு நல்ல ரிவிஷனாக இருக்கும். நான் கொஷின் கேட்கும்போது ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். இதில் எலிஜிபிளும் இருக்குது, ஸ்கோரிங்கும் இருக்குது. ரொம்ப முக்கியமான பதிவாக இருக்கும், பார்க்கலாம். சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் எது? 4 ஆப்ஷன்: வீரசோழியம், நேமிநாதம், வச்சனந்தி மாலை, தண்டி அலங்காரம். ஆன்சர் பண்ணுங்கள். நேமிநாதம். புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றுகிறார்? இதில் ஆர்டர் ரொம்ப முக்கியம். சின்னூல்னு சொல்கிறது நேமிநாதம் முடிஞ்சிருச்சு. அடுத்த கொஷின் பாருங்கள். புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றுகிறார்? யாரை யாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஆர்டர். இது வள்ளலாரை பாரதியார் போற்றுகிறார். அப்படி படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்து மூணாவது கேள்வி, காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வினையெச்சமா, பண்பு தொகையா, வினைத்தொகையா, எதிர்மறை பெயரெச்சமா? இது டெஃபினேஷனை கொடுத்துட்டு கேட்குறாங்க. வினைத்தொகை தான் காலம் காட்டும் இடைநிலைன்னே சொல்லுவாங்க. வினைத்தொகை தான் ஆன்சர். வேறு ஈ என்பது டேஷ் அளபடை. ஈன்னு வந்தாலே அது வந்து என்ன அளபடை? சொல்லிசை அளபடை. வெறு ஈ என்பது சொல்லிசை அளபடை. ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்க. சரியான வினாவை தேர்ந்தெடு. விடை கொடுத்துட்டாங்க. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமையா? உண்ணாமை விருந்தோம்பல் பண்பின் அடிப்படையா? விருந்தோம்பல் என்றால் என்ன? டி த ஆன்சராக வரும். தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது? இதான் வந்து ஆன்சர். அதாவது இங்கே கேள்விதான் ஆன்சராக இருக்குது. மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, ராப்பி சேதுப்பிள்ளை, கலைஞர் மு கருணாநிதி. 4 பேர் கொடுத்துருக்காங்க. அண்ணா மறைஞ்சிருக்கு. ஓகேவா? இதில் மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யார்? பேச்சின் முக்கூறுகள் அதில் கொடுக்கல. பேச்சின் தொடக்கம், பேச்சின் கூறு, இது எதுவுமே கொடுக்கல. 4 பேரை பற்றி சொல்லியிருக்கிறதுனால ஏ தான் ஆன்சர். ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யார் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. கேள்வி தான் ஆன்சராக இருக்குது. ஏழாவது கேள்வி பார்க்கலாம். எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்தி விட்டதே. இது பார்த்தோன்னே ஆன்சர் சொல்லிடலாம். ஆன்சரை சொல்லுங்கள். செய்தி தொடர், வினா தொடர். ஆன்சர் உணர்ச்சி தொடர். எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? உழவனால் ஆள் பட்டது வந்தால் அது செயபாட்டு வினை. சேக்கிழார் சோழனால், பாண்டியன் பாரதிதாசனால், பரிசு பாரதிதாசனால். இதில் ஆள் வராத ஒரே ஒன்று வந்து பி தான். பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். பி தான் வந்து ஆன்சர். பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினாருங்கிறது தான் ஆன்சர். அடுத்து இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையில் இன்மையே இன்னாதது. இதில் அடிமோனையை கேட்குறாங்க. அடிமோனையை அவங்க அடியாகவே கொடுத்துட்டா நோ ப்ராப்ளம். இன்மையின் இன்மையே, மேலே கீழே, இது ரெண்டு தான் வந்து ஆன்சர் இன்மையின் இன்மையே. சி தான் ஆன்சர். அடுத்து 10வது கேள்வி. சமமக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இயைபு அமைந்த சொல் கேட்குறாங்க. சமமக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம், இதில் எது இயைபு? இயைபுனா கடைசியாக முடிகிற வரிகள் தான். இதே எந்த ஒரே மாதிரி முடிஞ்சிருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதான் வந்து இயைபு. லாஸ்ட்டு உணர்வதற்கும் எண்ணமெல்லாம், இதுதான் இயைபு. தீயொழுக்கம் காணல் நீர் போன்றது. ஓமைக்கு சரியான பொருள் கேட்டிருக்காங்க. காணல் நீர்னா என்ன? இருப்பது போல் தோன்றும், ஆனால் இராது. Be the answer. ஓமை தொடருக்கு பொருத்தமான பொருள். அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்தது. தெளிவற்ற பேச்சு, குழப்பமான பேச்சு, தெளிவான சீரான பேச்சு, கலக்கம் நிறைந்த பேச்சு. சி ஆன்சர் சி, தெளிவான சீரான பேச்சு. பொருந்தாத சொல்லை தேர்க. ஓவோதல், பாடா, விளக்கு கொடுப்பதுவும். இதில் சி தான் வந்து அளபடை கிடையாது, ஒற்றளபடை. ஓகேவா? சி தான் வந்து ஒற்றளபடை. அது வந்து பாக்கி மூணுமே வந்து உயிரளபடையில் வரும். உயிரளபடையோட வகைகள் சி மட்டும் ஒற்றளபடை. மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். இப்பழமொழியின் பொருள் தண்ணீர் கொண்டு கல்லை கரைக்கலாம். தண்ணீர் மெதுவாக பாயும், கல் எப்போதும் கரையும் தன்மை கொண்டது. தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். பழமொழியோட பொருள் என்னது? டி the answer. தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். 4 படிச்சுட்டேன், அதோட நான் முடிச்சுப்பேன், இந்த குரூப் 4 தான் எனக்கு முடிவு அப்படி பண்ணாதீங்க. நான் ஜெயிக்கிறது தான் எனக்கோட முடிவு. நான் வந்து கவர்மெண்ட் வேலையை கையில் வாங்குறது தான் என்னோட கோல் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த குரூப் 2, இந்த குரூப் 4 அப்படின்லாம் வைக்காதீங்க. 15 விழுந்தானை தூக்கி விட்டேன். இதில் விழுந்தான்ங்கிறது வினையால் அணையும் பெயர். அவங்க செய்கிற செயலோடய சேர்ந்து பெயர் வருது. விழுந்தவனா விழுந்தானைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனால அது வினையால் அணையும் பெயர். வளர் என்ற வேர் சொல்லின் வினை முற்றை கூறு. வளர் அப்படிங்கிறது சி தான் ஆன்சர். வளர்ந்தார் அப்படிங்கிறது தான் இதில் ஆன்சர். 17 வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. வந்தனன் வேர்ச்சொல் வா. பரப்பு மீன் இதோட வினை அடி என்ன கேட்குறாங்க. எப்பயுமே வந்து வினை அடி வேர் சொல் எல்லாம் ஒன்று தான். பரப்பு அதாவது கட்டளையாக வரும், வினை அடி வந்து கட்டளையாக வரும். தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? தென்னன் என்பது இடப்பெயர்ச்சொல், இடத்தை குறிக்கும் இடப்பெயர்ச்சொல். அடுத்து விடியலில் துயில் எழுந்தேன். இது விடியல்ங்கிறது என்ன பெயர்ச்சொல்? விடியல் அப்படிங்கிறது இடத்தை குறிக்குமா, காரணமை குறிக்குமா, சினையை குறிக்குமா? விடியல்ங்கிறது ஒரு காலம், அதனால அது காலப்பெயர்ச்சொல். சி the answer. விடியல் என்பது காலப்பெயர்ச்சொல்லை குறிக்கும். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம்.
ஆன்சர் திருவரங்கம். நுண் துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்? அப்பரா, சம்பந்தரா, சுந்தரரா, மாணிக்கவாசகரா? ஆன்சர் சம்பந்தர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் பாடியது சம்பந்தர். தமிழ் இலக்கியத்தின் முதல் முதல்ல தாலாட்டு பாடியவர் யார்? நம்மாழ்வாரா, பெரியாழ்வாரா, பொய்கையாழ்வாரா? ஆன்சர் பெரியாழ்வார். நாட்டுப்புற இலக்கியத்தின் கூறுகளை வாய்மொழி, பன்னந்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நன்னூலா, தொல்காப்பியமா, தொன்னூல் விளக்கமா? ஆன்சர் தொல்காப்பியம். இதே கொஷினே ரிப்பீட் ஆகலாம், ரிவைஸ் படிச்சுக்கோங்க, ஓகேவா? சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடியவர் யார்? ஆன்சர் அழகிய சொக்கநாத பிள்ளை. தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் எது? ரகசிய வழியா, நூல் தொகை விளக்கமா, மனோன்மணியமா? ஆன்சர் பாவடிவ நாடக நூல். முதல் பாவடிவ நாடக நூல் எது முதல்னு இருந்தாலும் அதை படித்து வச்சுக்கோங்க. மனோன்மணியம். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். இது பொறுப்பதில்லை தம்பி, எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என்று பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்? அண்ணன்னா யாரு? தருமன். தருமனோட கையை எரிச்சிடலாம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா பீமன். பீமன் இங்கே இருக்குது. ஆனால் பீமன், பீமன் மகாபாரதம் பார்த்தீங்கன்னா தெரியும், பீமன் சொல்லுவாங்க இல்லையா, அவர் தான் பீமன்னு கொடுத்துருக்காங்க. Be the answer. அடுத்து 28வது கேள்வி, சரியான இணையை தேர்ந்தெடுக்க. நவ்வினா மான், புனல்னா மேகம், முகில்னா சொரிதல், உகுதல் அப்படின்னா நீர். சொற்பொருளை எது கரெக்டாக பொருந்தி இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் நவ்வி மான் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரியான இணை எதுனா நவ்வினா மான், இதான் சரியானது. அடுத்து 29வது கேள்வி, வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? உலாவா, பல்லா, தூதுவா, குறவஞ்சியா? வாயில் இலக்கியம் என்று எதை சொல்கிறோம்? தூது. Be the answer. வாயில் இலக்கியம் தூது. நான் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்சர் சொன்னீங்கன்னா ஈஸியாக மெமரி ஆகிடும். நச்சிலைவேல் கொக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு எது? நச்சிலைவேல் கொக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு சேர நாடு. சேர நாடை தான் கொக்கோதை நாடுன்னு சொல்கிறோம். குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தின் எந்த தொகுப்பில் உள்ளது? இது நிறையா தடவை கேட்டிருக்காங்க. எந்த தொகுப்பு? திருவயிற்பாவா, பெரிய திருமொழியா, முதல் ஆயிரமா இருக்கா, 4000 இருக்கா? 31வது கேள்விக்கு ஆன்சர் சி. பெருமாள் திருமொழி வந்து முதல் ஆயிரமாக வச்சுருக்காங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் ஆயிரம் எதுன்னு கூட கேட்கலாம். குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி. 32, அருண்மொழித்தேவர் என்ற இயற்பெயருடையவர் யார்? சேக்கிழார். அருண்மொழித்தேவர்னு யாரை சொல்கிறோம்? சேக்கிழாரை சொல்கிறோம். வினா 33, ஊனமில் ஊக்கமும் ஒளிர காய்ந்த நெல் தீன் எனும் செல்வமே பழுத்த சேனகர். இதில் தீன் என்பதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. நகரமா, சேனா வீரர்களா, மார்க்கமா, கதிரவனா?
ஆன்சர் மார்க்கம். சி டீன் அப்படிங்கிறது இதில் மார்க்கத்தை குறிக்கும். 34. மதுரை காண்டம், கூடர் காண்டம், திரு ஆலவாய் காண்டம் இந்த மூன்று காண்டங்களும் எதில் இடம்பெறுது? சிலப்பதிகாரமா, கம்பராமாயணமா, திருவிளையாடல் புராணமா? திருவிளையாடல் புராணத்தில் வர்றதுதான் மதுரை காண்டம், கூடர் காண்டம், திரு ஆலவாய் காண்டம். கோவலன் சொல்கிறத தன் தீது இழல் என்று யாரை சொல்கிறாரு கோவலன்? மாதவியை சொல்கிறாரு. பண்ண தப்பு பூரா நான் தான், மாதவியோடது இல்லைன்னு சொல்கிறாரு. உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. உரைப்பாட்டு மடை எதில் இடம்பெறும், அதை இயற்றினது யார்? சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும், இயற்றியவர் இளங்கோவடிகள். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுன்னு மணிமேகலை சொல்லுது? அறம்னு சொல்லுது. சரியான இணையை தெரிவு செய்க. துகிர்ன துணி, நொடைன விலை, கிழின குற்றம், மறுன பவளம். இது எல்லாமே நைன்த்தில் இருக்கிறது. ஆன்சர் நொடைன விலைங்கிறது மட்டும்தான் சரியான பொருத்தம். அடுத்து பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் பட்டினப்பாலையா, கலித்தொகையா, அகநானூறா, பரிபாடலா? பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியை கூறுவது பரிபாடல். ஆன்சர் பரிபாடல். அடுத்து சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? இதுவும் சேம் ஆன்சர் தான், பரிபாடல். பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு, 103 அடி. கம்பராமாயணத்தில் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படுது. 10th புக்கில் இருக்குது. குகப்படலத்தை என்னன்னு சொல்கிறாங்க? ஆன்சர் ட்ரை பண்ணுங்க. குகப்படலத்தை கங்கை படலம்னு சொல்லுவாங்க. ஆன்சர் சி, கங்கை படலம். 43. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான். இதுவும் அதே 10th பேஜ்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. பாரதியார் சொன்னது. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் சொன்னது பாரதியார். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்பு வீறு பெற்று விளங்கும் காண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. யுத்த காண்டமா, ஆரண்ய காண்டமா? ஆன்சர் சுந்தர காண்டம். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஏலாதி 18 கீழ்கணக்கு நூல்களில் வரும். மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்களை சொல்லுங்கள். திருக்குறள், நாலடியார், திரிகடுகம், ஏலாதி, அகநானூறு, புறநானூறு, நற்றிணை குறுந்தொகை. திரிகடுகம், ஏலாதி ரெண்டு தான் மருந்து பெயரில் அமைந்தது. மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு சொன்னது ஔவையார் மூதுரையில் சொல்லியிருப்பாங்க. ஆன்சர் ஏ. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது ஜியு போப். லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தது யாருன்னா வீரமாமுனிவர். லத்தீனில் மொழிபெயர்த்தது வீரமாமுனிவர். பதிவில் 50 கேள்விகள் வரைக்கும் பார்க்கலாம். பேலன்ஸ் கேள்வியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். 49. பெரியாரை பேணி தமரா குழல். இதில் தமர் என்பதன் பொருள், தமர் அப்படின்னா துணைன்னு சொல்லுவோம். தமர் என்பதன் பொருள் துணை.
அடுத்து 50வது கேள்வி. கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது செல்வம் பெறுதல், பெரியாரை துணை கொள்ளல், நட்பு கொள்ளுதல், நீடு வாழ்தல். ஆன்சர் பண்ணுங்கள். இதில் 50 கேள்வியோட இந்த பதிவு முடியுது. பேலன்ஸ் கேள்வியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு பழைய TNPSC EO exam போட்டிருப்பேன். அதில் இருக்கிற பேலன்ஸ் கேள்வியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். எக்ஸாம்குள்ளே எல்லா TNPSC கேள்விகளையும் ரிவைஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.